தமிழே கடவுள். வாழ்க தமிழ், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். செப்டம்பர் ஐந்து தண்டுவடம் காயமடைந்தோர் அமைப்பு எந்த நோக்கங்களுக்காக செயல்படுகிறது என்பதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று, தண்டுவடம் காயமடைந்து நடக்க முடியாமல் தவண்டு தவண்டும் செல்ல முடியாத மற்றும் கழுத்தில் தண்டுவடம் காயமடைந்து மனிதனின் அனைத்து தேவைகளையும் பிறரின் உதவியால் வாழும் மக்களையும் சக மனிதனாக சக்கர நாற்காலியில் செல்ல நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்பதே முதன்மை நோக்கம். காரணம் இரண்டு, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இயற்றப்பட்ட மாற்றுத்திறனாளி திறனாளிகளுக்கான சட்டப்படி பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ள அனைத்து பொது மற்றும் தனியார் இடங்களிலும் சக்கர நாற்காலி செல்ல சாய்தளம் அமைக்க வேண்டும். நாங்களும் இச்சமூகத்தில் மனிதர்களே, எங்களை தீண்டத்தகாதவர்களாக வெளியில் நிறுத்தாதீர்கள் என அரசிடமும் மக்களிடமும் எழுத்து மற்றும் செயல் வடிவில் எடுத்துச் செல்லுதல் மற்றும் அரசிடமும் மக்களிடமும் எந்த நபருக்கும் இடையூறு செய்யாத அறவழி போராட்டத்தை நடத்துதல். ஒன்று, பல்தரப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் பிரச்சனைகளை அரசுக்கும் சமூகத்திற்கும் எழுத்து மற்றும் செயல் வடிவில் விளங்க வைத்தல். மக்கள் நலன் சார்ந்த பொது பிரச்சனைகளையும் எழுத்து மற்றும் செயல் வடிவில் அரசுக்கும் மக்களுக்கும் விளங்க வைத்தல். காரணம் நான்கு, தமிழ் கூறும் நல்வழியை மக்களுக்கு விளங்க வைத்தல். அறியாமம் அறியாமை என்னும் இருளை அடைப்புக்குறிக்குள், அதாவது பிராக்கெட், போலியான கல்விக் கொள்கை, மருத்துவம் என்ற பெயரால் மனிதனை கூறு போட்டு விற்கும் மரண வியாபாரிகள வியாபாரிகளிடமிருந்து மக்களை காக்க வேண்டும். அடை அடைப்புக்குறி முடியுது. அறியாமை என்னும் இருளை அகற்ற வேண்டும். நம்முடைய ஆகப்பெரிய அறிவாசான்களின் நூல்களான தொல்காப்பியம், திருக்குறள், திருவாசகம் இன்னும் பல நூல்களின் விளக்கத்தை எளிய மக்களிடத்தில் விளங்கச் செய்தல் மற்றும் நாம் வாழும் காலத்தை வாழ்ந்து மறைந்த அறிவாசான் நம்மாழ்வார் அவர்களின் கருத்துக்களையும் அவருடைய சீடர்களான ஆசான் செந்தமிழன் அவர்கள், ஐயா ஹீலர் பாஸ்கர் அவர்கள், ஐயா உமர் ஃபரூக் அவர்களின் கருத்துக்களையும் எளிய மனிதர்களுக்கு அவர்களின் அவர்கள் அருளிய பல புத்தகங்கள், பல ஒலிப்பதிவுகள், பல காட்சிப்பதிவுகள் உள்ளன. அவற்றை எளிய மக்களிடத்தை கொண்டு சேர்ப்பதே இப்பிறவி பயனாக ஏற்கிறேன். மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். நாம் வாழும் காலத்தை தமிழை தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் பேச்சு மற்றும் எழுத்து எழுத்து வடிவில் நமது கருத்துக்களை அரசிடமும் மக்களிடமும் எடுத்து வைக்க ஆவண நாம் செய்ய வேண்டும். இப்படிக்கு பா. வள்ளிநாயகம், வீரநாராயணமங்கலம், குமரி மாவட்டம்.